சுமன் அண்ணாக்கும் நாங்கள் முதற்க நன்றி சொல்லிக்கொண்டேன்.
ம்
உண்மைக்குமே ஒரு தரம் தர மாட்டோம். என்ன அச்சடிக்க வந்தா இருக்கும் பெட்ரோல் தச்சில பக்கம் இந்த ஒழுங்கைக்குள்ள திரும்பினா முன்னுக்கே பெட்ரோல் சைட்டில்.
ஆமா, அவ்வளோ ஒரு அறிவுபூர்வமான கருத்து சொல்லி ஆங்கில அறிவு வந்து எங்களுக்கு இங்க இருந்து தான் வந்து கிடைக்குது. இதுக்கு அங்காலே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா.
நான் முதுசா.
இன்றைய நாள்ல நாங்கள் எங்களுக்கு மிகவும் ஒரு நெருக்கமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். என்ன இந்த பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாம் நாங்கள் நித்திர பண்றோம் பல நேரங்கள்ல பஸ் வராம அப்படியான ஒரு இடம் எங்களுக்கு எங்கள் மூன்று பேருக்குமே நெருக்கமான இடம். என்ன இது இது என்ன இடம் சொல்லுங்க?
ம். நாங்கள் வந்து அச்சுவேலி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து இருக்கிறோம். என்ன
உம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருட காலமா வந்து இந்த அச்சுவேலியில இருக்கக்கூடிய ஒரு கொன்வென்ட்ல தான் படிச்சினாங்க. அப்படி இருக்க வந்து எப்ப இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வருவோம்னு சொல்லி இருக்கோம். என்ன ஏன் ஏன் சொல்லு?
ஏனண்டா
இல்ல, வீட்டை வர்றதுக்கு மாசத்துல ஒரு இல்லாட்டி டேர்ம் எக்ஸாமுக்கு ஒரு தான் நம்ம வீட்டை வருவோம்.
அடையா. ம்.
அப்ப எப்ப இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வருவோம் இருக்கும் பெட்டி படுக்கைகளோட என்ன மாசத்துக்கு ஒரு வரைக்கும் பத்து ரூபா பேக்கில்
ஓ, அது கொஞ்சம் உடப்பு தேமுக்கு ஒரு காரிக பட்டியல் படுக்கைகள் தலைவணிகள் எல்லாம்.
உம் ரங்கு பட்டியல் எல்லாம் வரும். என்ன பழைய காலத்து ரங்கு பட்டியல் எல்லாம் இருக்கா தூக்கி கொண்டு வந்த ஞாபகம் இருக்கு.
ம். ம்.
அதான் அப்படி மறக்க முடியாத அனுபவங்கள் எல்லாம் இந்த பஸ் ஸ்டாண்ட் அடியில இருக்குது. சரி, ஓகே. இப்ப நாங்க ஏன் நீங்க வந்து நிக்கிறோம்?
நாங்கள் வந்து ஒரு ஐஸ்கிரீம் கடையை தேடிக்கொண்டு வந்து நாங்கள் பாப்போம் நம்மகிட்ட உள்ளுக்கு இல்லாட்டி போவோம்.
ஒரு முக்கியமான வேலையை நோக்கி ஆரியகுளத்துக்கு போக போறோம். அப்படி இருக்க வந்து இங்க ஒரு ஐஸ்கிரீம் ஒன்று ஃபேமஸ் இந்த மாதிரி சொன்ன வேணும். அப்ப அதுதான் வந்து குடிப்போமே என்று சொல்லி வந்து நாங்கள் என்ன ஆரியகுளத்துல இருந்து அங்கால ஒரு முக்கியமான ஒரு வேலையை நோக்கி போக போறோம்.
ம்.
என்ன சரி, இப்ப நாங்கள் அந்த ஐஸ்கிரீம் ஷாப்பை தேடுவோம். அதோடு சேர்த்து எங்க இந்த பாடசாலையிலையும் இங்க காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். எங்கண்ட அச்சுவேலியை கொஞ்சம் சுத்தி காட்டுவோம். என்ன ஓ என்ன
கூட்டு போட்டு வச்சிருக்கீங்க.
இங்க ஏன் இந்த புத்தகம் வச்சிருக்கிற நோக்கத்தை சொல்லுவா அப்ப.
பள்ளிக்கா போய் வாங்க உலகத்துக்கு.
அப்படியே இதுல வந்து பேப்பருமே வச்சிருக்கிற வேணும். என்ன
அதுல பேர் இருக்கா? பேர்
இதான் எங்க இந்த பிள்ளைகளோட குணம். இங்க நம்பர்கள் எல்லாம் எழுதி வச்சிருக்கணும்.
மைன் பிரின்சஸ் குட்டி
உம் சரி குட்டி.
மம்மோ மாது
பாத்தீங்கன்னா இதுல ஒரு அச்சகம் ஒன்று இருக்குது. இது வந்து எங்களோட அஞ்சி வேலை செய்யற ஓ
விழுந்து விடாது கீழே கிடாங்கி விழுந்து விடாது.
பாத்தீங்களா இன்னொரு பாசம் வந்து சொல்லி இது வந்து எங்களோட அஞ்சு வேலை செய்யற அச்சகம். அப்ப நாங்கள் வந்து பஸ்ஸுக்கு வந்து பஸ் வரையில என்று சொன்னா இங்க அண்டி கிட்ட தான் வந்து நிக்கிறோம் நாங்கள் என்ன.
வந்தா டீ போட்டு தருவா, தண்ணி தருவா, சாப்பாடு தருவா என்ன.
ஆஹ் அதோட வந்து இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஜாம் மரம் மட்டும் நின்றாரு. அப்ப எங்களுக்கு அந்த ஜாம் பழம் என்று சொன்னா சரியான விருப்பம். எங்களோட ஹாஸ்டல்லையும் இருக்குல்ல, அப்ப இங்க வந்து ஆங்கி சாப்பிடுறது ஒரு நல்ல ஒரு அனுபவமா இருக்கும்னு.
ஓ ம்
இங்க வந்து அந்த அண்டியா கண்டு உறவு நல்லா ஒரு பலப்பட்டதுன்னு இங்க அடிக்கடி வர்றதாலே.
அது அப்படியே விடுவாருட்டேனே போறது குறைவு நேரங்கள் இல்லை தானே, விடுபட்டு இல்லை போற நேரம் கண்டு கொள்ளணும்.
ஆஹ் விடுபட்டுட்டு என்னென்ன போனவல்ல கதைக்கிறோம்.
அப்படி முதல்ல அடிக்கடி சந்திக்கிறாங்க, இப்ப அப்படி இல்லை.
ம் ஆஹ் இப்ப அப்படி அப்படி எங்கால பாத்தீங்கன்னு சொன்னா அச்சுவேலி பிரைமரி ஸ்கூல் இருக்குது.
இல்ல சென்று
அச்சுவேலி பிரைமரி ஸ்கூல் அங்கால தான் சென்ட்ரல் ஸ்கூல் இருக்குது. நாங்க அங்கால தான் என்னுடைய முதல் சிங்கள வகுப்பு ம் ஆரம்பம் சுந்தரலிங்கம் சார் ஸ்கூல் அஞ்சாம் ஆண்டுல.
அப்படியே
அதுக்கு பிறகு அங்கதான் ஒரு கோர்ஸ் மாதிரி ஒன்று செய்த நாங்கள். அப்படி எங்கண்ட பாடசாலையை நோக்கி நாங்கள் நடப்போம். இங்க எப்போ மிதுசாக்கா ஏதோ ஒன்று சொல்லுறேன், நீங்கள் அதற்கு கேளுங்கவா.
அச்சடிக்கு வந்தா இருக்கும் பெட்ரோல் தச்சில பக்கம் முடிச்சிருந்தா இந்த ஒழுங்கைக்குள்ள திரும்பினா முன்னுக்கே பெட்ரோல் சைடு இருக்கு.
ஆமா, அவ்வளோ ஒரு அறிவுபூர்வமான கருத்து சொல்லியிருக்கிறா பாத்தீங்களா. சரி, நாங்க அப்படியே நேரம் நடப்போம். எங்க பாடசாலையை உங்களுக்கு காட்டுறோம்.
இது புதுசா கட்டுனவங்க என்ன, நாங்கள் படிக்கிறது
என்னது? ம் எங்களுடைய பாடசாலை யா சென்ட் தெரேசா கேர்ள்ஸ் காலேஜ் நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
பாட்டு. ம்
எங்களுக்கு பல விடயங்களை சொல்லி தந்த பாடசாலை இது. உண்மைக்குமே
ம்
மறக்க முடியாத அனுபவங்கள் எல்லாமே இந்த பாடசாலையில இருக்குது. உங்களுக்கு இந்த பாடசாலையோட தொடர்பு பற்றி நீங்கள் சொல்லுங்க.
என்ன எனக்கான தொடர்பு ஒரு ஒரு வருஷம் ஒரு டேர்ம் தான். என்ன பன்னெண்டு மாசம் மூணு மாசம் பதினஞ்சு மாசம் தான் எனக்கு இந்த பாடசாலைக்குமான தொடர்பு.
ம் ம்
அதுக்கிடையில ஒரு வருத்தம் ஒன்று வந்து என்ன காய்ச்சல் கொண்டு வந்து இந்த தண்ணி வந்து ஒத்துக்கொள்ளாம வந்து அப்ப அப்படி நான் எங்கண்ட ஊருக்கு திரும்பி பாசம் பண்ணப்பட்டுட்டேன்.
ம் எங்கண்ட ப ஆரம்ப பாடசாலைக்கு போயிட்டோம்.
ஆரம்ப பாடசாலை பிறகு அதிலிருந்து திருப்பி ஏழு படிக்க போக வேறு ஸ்கூல் மாற இந்த நாளும் அந்த லீவிங் சர்டிஃபிகேட் சேர்ந்து இருக்குமில்ல ஒன்று ஒன்று மாற மாற அதெல்லாம் நான் வந்து ஏழு இமங்கண்ட புற்ற மாத்தியாலத்தெல்லாம் படித்தேன்.
ம் ம் உண்மைக்குமே எங்களுடைய பாடசாலையை பற்றி சொல்லணும்னு சொன்னா எனக்கு இந்த பாடசாலை எல்லா விடயத்தையுமே சொல்லி கொடுத்திருக்குன்னு தான் வந்து சொல்லணும். அதிகமா ஒருத்தரோட எப்படி கதைக்கணும், பெரியாக்களுக்கு எப்படி மரியாதை செய்யணும், முக்கியமா ஆங்கிலம் ஆங்கில அறிவு வந்து எங்களுக்கு இங்க இருந்து தான் வந்து கிடைக்குது. இதுக்கு அங்காலே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஹாஸ்டல் ஒன்று இருக்கும். அந்த ஹாஸ்டல்ல வந்து இங்கிலீஷ்ல தான் வந்து கூட கதைக்கணும் எல்லாம் சொல்லிக்கணும். அப்படி எங்களுக்கு ஆங்கில அறிவு எல்லாத்தையுமே வந்து வளர்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது இந்த பாடசாலை தான். நானுமே வந்து கிட்டத்தட்ட ரெண்டு அரை வருடம் இந்த பாடசாலையில கல்வி கற்றிருப்பேன். அதுல வந்து ப்ரிஃபெக்டாவுமே இருந்திருக்கிறேன். அதனால தலைமைத்துவ பண்புகளுமே வந்து இந்த பாடசாலையோட என்னால வளர்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. அப்படி நான் படிச்ச பாடசாலை மூன்று பாடசாலை நாலு தரம் மாறி படிச்சிருக்கிறேன். அந்த நாலு நாலு தரம் மாறி படிச்ச மூன்று கொண்டிருக்குமே வந்து எனக்கு ஒவ்வொரு விடயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதுவும் இதுல வந்து தனி ஒரு அம்மா அப்பா இல்லாம தனியே இருந்து வாழைக்க என்னென்னலாம் செய்யணும், எங்கள்ட வேலையில நாங்களே செய்யற மாதிரி என்று சொல்லலாம். நிறைய விடயங்கள் எனக்கு இந்த பாடசாலையில படிக்கிறது கற்றுத்தந்தது. அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா அங்கால ஒரு ஒழுங்கு வந்து போகுது, அதுல தான் வந்து அந்த ஹாஸ்டலுக்கு போகக்கூடிய ஒரு பாதை இருக்குது. அங்கால அப்படியே அது வந்து என்ன சொல்றது, ஒரு தனிமையா தான் இருக்கும். என்ன அதுக்குள்ள பெருசா சன நடமாட்டம் வந்து இருக்காது.
அதுக்குள்ள போடுறது கொஞ்சம் பயம் மாதிரி. ம்.
அதால வந்து நாங்கள் அங்க உங்களுக்கு காட்டையில இதே மாதிரி தான் ஒரு கட்டிடம் இருக்கும். அந்த அந்த க அதுக்குள்ள வந்து ஒரு நாலஞ்சு கட்டிடம், அதுக்குள்ள ஒவ்வொரு பிரிவு ஆறுல இருந்து ஒன்பது, ஒன்பதுல இருந்து பன்னெண்டு, அப்படியே பிரிவு பிரிவா இருக்கணும். இங்கால சிஸ்டர்ஸ் இருக்கணும், நல்லா இருக்கும். நாங்கள் ஒரு நாள் அங்க போவோம். நாங்க எப்படின்னு சொன்னா பெரியாக்களா வந்த பிறகு என்ன நாங்கள் இந்த ஹாஸ்டலுக்கு நான் எனக்கு வந்து அந்த ஹாஸ்டல்ல நிறைய உதவி கிடைச்சது. நான் படிக்கிறதுக்குரிய உதவிகள் வந்து எனக்கு ஹாஸ்டல்ல கிடைச்சது. அப்ப நான் வந்து அந்த உதவியை வந்து நான் இன்னும் பல மடங்கு திருப்பி செலுத்த தயாரா இருக்கும் அப்படின்னு சொன்னா நாங்களும் ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வரைக்க அந்த ஒரு நிலைமையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் தேடி வந்த ஐஸ்கிரீம் ஷாப் எங்களுடைய பாடசாலைக்கு முன்பக்கமாவே இருக்குது. நாங்கள் உள்ளுக்க போயிட்டு அங்க ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி குடிச்சிட்டு தொடருவோம். என்ன இப்ப நேரம் வந்து ரெண்டு முப்பத்தஞ்சு, அங்க நாலு மணிக்கு தான் போய் நிக்கணும். அப்ப எங்களுக்கு இங்க வந்துட்டு தொடரக்கூடிய மாதிரி இருக்கு. ஆனா நல்ல ஒரு பிசினஸ் பிளான் என்ன, பள்ளிக்கூடத்துக்கு முன்னுக்கு ஐஸ்கிரீம் ஷாப் போட்டது. ஓ நல்ல ஒரு சின்ன நாளுமான கடையா இருக்கு. என்ன பேர்த்து கொட்டி கொண்டு இருக்குதுன்னு
ஃபேன் கிடாக்கு போட
ஃபேனை போட்டு விடுவோம். ஃபேன் போட்டாச்சு. இப்ப காத்து வருது,
காத்து வருது, நிறைய காத்து வருது.
நிறைய காத்து வருது. ஆனா கதவுல இருந்து நாங்களும் ஒரு கேமராவையும் ஒரு கேமரா.
அங்கே கேமரா அவங்க எடுத்துக்கொண்டு
ஆனா கடை கொஞ்சம் பெரிய கடை தானே, நல்ல கடை, நீட்டா இருக்கும், சூப்பரா இருக்கு.
நல்ல கடை, நீட்டா இருக்கு.
நிறைய காலத்துக்கு பிறகு ஐஸ்கிரீம் கடைக்கு வந்திருக்கணும்.
ம். கடைசி நெல்லியடியில குடிச்சாங்க.
அது எப்போ கிட்டத்தட்ட ஆறு மாசத்துக்கு முன்னுக்கு.
ம்.
உம் நீங்க இந்த கேக்கெல்லாம் ஆர்டர் பண்ணலாம் போல இருக்கு.
சுபாஷ் பேக்கரி
சுபாஷ் பேக்கரிக்கு, ஆ சுபாஷ் பேக்கரிக்கு தான் இருக்கு. சூப்பரா இருக்கு பார்த்தது. எல்லா ஃப்ளேவரும் கலந்துன.
சூப்பரா இருக்கு. என்ன முதலாவதாக பிஸ்கெட்டை சாப்பிட வேண்டும் தெரியும். சூப்பரா இருக்கு. என்ன
நீங்க எதுக்கு தான் சாப்பிட வந்தீங்க என்ன?
ஐஸ்கிரீம் மிச்சம் வைக்கக்கூடாது.
ம்
ஐஸ்கிரீம் குடிக்கிறது இல்லை தெரியுமா வீட்டுல வந்து.
ஆ
தம்பி ஒரு நாளும் கேட்பானு. எங்களுக்கு வந்து எங்க அண்ணா சுமன் அண்ணா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம் Mr suman.
Mr suman அண்ணா வந்து பெரிய ஒரு உதவி செஞ்சுருக்காங்க.
ஆ
நாங்கள் வந்து அங்கே ஆரியகுளத்துல ஒரு வீடியோ எடுக்க போகிறோம்.
அது வந்து ஒரு இன்டர்வியூ பிளான் தானே. அப்போ அதுக்கு வந்து எங்களுக்கு மைக்கும் நல்ல குவாலிட்டியான ஃபோனும் வேணும். என்ன ஃபோன் எங்கண்டு ஓகே தானே, நான் மைக் வரும்.
ம்
மைக் வந்து இப்போ சரியான விலையே அதால் வந்து
ம் ஓ ஒரு லட்சத்தி நாற்பது கிட்ட போகுதாம்.
நாங்கள் வந்து வேண்டுறதுக்காக அவரை கேட்டு நாங்கள் வந்து வேண்டித்தான்னு சொல்லி என்ன இப்போ அவர் வந்து இப்போ சரியான விலை நீங்கள் எங்கண்டே கொண்டு பாவீங்கன்னு சொல்லி இருந்துச்சு.
ம் ம்
அவர்கிட்ட ஃபோன் வந்து உடனே நாங்கள் கேட்கவே இல்லை.
ஆ என்ன
மைக் தான் கேட்டு நாங்கள் ஃபோனை வந்து தூக்கி தந்துட்டு போயிட்டாரு. என்ன
அவற்றை மைக் வந்து எங்கண்ட ஃபோனுக்கு செட் ஆகுது இல்லை. ஏன்னாண்டா எங்கண்ட நார்மல் ஃபோன் தானே. அப்போ அவற்றை மைக் வந்து எங்கண்ட ஃபோனுக்கு செட் ஆகுது இல்லை.
மைக் எல்லாம் அப்படியே தந்துட்டு போயிட்டு அவருக்கு நாங்கள் எங்களை நன்றியை சொல்லிக் கொள்ளணும். என்ன நீங்கள் தான் முக்கியமாக சொல்லிக் கொள்ளணும். ஆ
ஓ நான் தான் முக்கியமா சொல் நான் நினைச்சு நீங்க மக்களை சொல்றீங்களா? நான் முதல் அஹ், கேட்டு நான் எனக்கு ஒரு உதவி வந்திருக்குது, நீங்கள் அதுக்கு ஒரு மைக் எடுத்து தாங்கோண்டு. இது ஒரு மைக்கின்ற விலை இவ்வளவு. அப்ப நான் இந்தியா கொண்டு வந்து தாரேன்னுட்டு கொண்டு வந்து தந்தவரேன் இந்த மைக்கு. ஆனா அது ஃபோனுக்கு செட் ஆகுது இல்லைட்டோம். ஒரு கதையும் இல்லை, நீ ஃபோனை கொண்டு போ, கொண்டு போயிட்டு வடிவா எடுத்து கொண்டு வா, அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நாங்கள் பார்ப்போம் மிச்சத்தை மைக் எடுக்கிறதானே.
ம்
ஒரு நார்மல் மைக் கொண்டு இருக்குது தானே. ஆனா அது வந்து அஹ், என்ன சொல்றது, இந்த ஃபோனுக்கு செட் ஆகும்.
ம்
ஆனா அது அவ்வளோ குவாலிட்டியா இருக்குமோ தெரியாது. அதோட இந்த ஃபோனை தான் கொடுத்து கொண்டு போய் வாங்கணும். அப்ப நாங்களும் வீடியோ எடுக்கிறோம் நாங்களோ.
ம்
அப்ப இன்னொரு நாளைக்கு அதை போய் வாங்குவோம்னு சொல்லிட்டு வந்து இந்த மைக் அவசரத்துக்கு தந்து விட்டவர். நான் ஒரு முக்கியமான கதை சொல்றேன், நீங்க ஐஸ்கிரீமை குடிச்சு கொண்டு இருக்கிறீங்க என்ன?
நான் கேட்டு கேட்டு விடு இங்கே பூ மாதிரி போட்டு.
சரி நீங்க குடியுங்க. உண்மைக்குமே Mr suman அண்ணாக்கு வந்து நன்றியை சொல்லிக்கொண்டு நானும் இந்த கூழ் எடுத்து குடிப்போம்.
ம்
வரும்
அதில் வேற என்ன சொல்லல.
அனுவகாண்ட அண்ணாண்டா எங்களுக்கு மண்ணா தானே, அது சொல்லணும்.
உங்களுக்கு பண்ணாதானே
எங்கண்ட பெரியம்மாண்ட மகன்.
குடிக்கிறேன்.
ம்
வீடியோ ஆன் பண்ண முன்ன குடிச்ச
ம் நல்லா இருக்கு.
என்ன சொல்லு?
ம் நல்லா நூடுல்ஸ் நல்லா இருக்கு.
அது நூடுல்ஸ் தானே இருக்கண்டோ.
அது நூடுல்ஸ் இல்லைன்னா நல்லா இருக்கு. நம்ம கடையை போய் இந்த வெளியில எல்லாம் ஊற்றி குழந்தை பிள்ளைங்களுக்கு கொடுத்துருவீங்க.
ம் சி அது கொண்டு இருக்க தட்டுப்பட்டுட்டு. சரி, நாங்கள் வந்து இந்த ஐஸ்கிரீம் கடையை தான் தேடி திரிஞ்சு ஒரு கட்டத்துல கண்டுபிடிச்சாச்சு. என்ன அது நாங்கள் இதுக்கு இருக்குமான்னு நினைச்சு வரையில சர்ச் பண்ணி பார்த்தது தெரியல.
ம்
என்ன அப்ப எங்களுடைய ஸ்கூலை பார்த்துட்டு போமான்றது தான் நாங்கள் அங்கே இருந்து மினக்கட்டு வந்து நாங்கள் வந்த இடத்துல இதை பார்த்த அப்புறம் சரி இதுதான் அதை நினைச்சு உள்ள போகுது குடிச்சாச்சு.
ஓ
நல்ல சூப்பரான ஐஸ்கிரீம். அதுக்கு நூடுல்ஸ் மாதிரி எல்லாம் வந்து கிடக்கு.
அது நூடுல்ஸ் இல்ல, ஐயோ
இல்ல நூடுல்ஸ் மாதிரி அதோட சேர்த்து நட்ஸ் எல்லாமே சூப்பர் டேஸ்டா இருந்தது.
நூடுல்ஸ் மாதிரி.
என்ன அப்படியே அதை விட சும்மா நன்னாக்கும் நாங்கள் உங்களுக்கு நன்றி சொல்லி கொண்டேன்.
ம் ம்
உண்மைக்குமே ஒரு தரம் தர மாட்டேன் என்ன இந்த இந்த போனை கொண்டு வந்து அந்த தாரது நூற்றில ஒரு ஆள் ரெண்டு பேர் தான்.
ஓ ம்
எப்படி எங்களுக்கு இப்ப நாங்கள் வந்து வெள்ளிக்கிழமை அது முதல் நாள் கேட்டு நாங்கள் போல இருக்கேன்.
ஓ
அவ கேட்க அவர் நச்சிருந்த அந்த சின்ன மைக்கில் குறைஞ்ச மைக்கை எடுத்து வேணுமெண்டா தந்திருக்கலாம். இப்போ எங்கள்ட ஃபோனுக்கு செட் ஆகக்கூடிய மைக்கை வந்து அவர் வந்து
அது குவாலிட்டி வீடியோஸ் தானாம் ரீச் ஆகுமாம்னு சொன்னவர்.
ஓ என்று சொன்ன நாடு இப்படி எடுத்து போடுற வீடியோ நிறைய பேர் பார்ப்பினோம். அப்ப நீங்கள் வந்து எந்த போனை கொண்டு போய் எடுங்கன்னு சொல்லி தன் போனங்களை தந்தவர்.
ம்
அவருக்கும் நாங்கள் திருப்பி திருப்பி எங்களை நன்றியை தெரிவிக்கிறோம். அண்ணா தான் என்ன இருந்தாலும் நன்றி சொல்லத்தானே விடுவேன் என்ன?
ம்
சரி, அப்படியே நாங்கள் வந்து இந்த இந்த வீடியோ வந்து எங்கள்ட போன் தான் எடுத்து கொண்டிருக்கோம். ஏனண்டா அப்புறம் சார்ஜல் அங்கே எத்தனை மணி ஆகுது தெரியல இல்லை, இந்த சார்ஜல் பிரச்சனையா இருக்குமென்ற காரணத்தினால இந்த வீடியோ வந்து நாங்கள் எங்கண்ட போன்ல தான் எடுத்து கொண்டிருக்கிறோம்.
ம் ஓ
அப்படியே நாங்கள் எல்லாம் முடிஞ்சு சொல்லி முடிச்சாச்சு. எங்கண்ட காணொலியை இதோட நிறைவு செய்து கொள்கிறோம். இன்னொரு காணொலியில உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மிதுசா. நீங்கள் சொல்ல தேவையில்லை.
தாரகா பாய் பாய்.
பாய்.
ஏன் என்ன தெரியாதோ? இல்லை தெரியும்.
உங்களை தெரியும் தானே?
ஒட்டு கட்டா உள்ளே. பாய் பாய்.